MLA பதவியை 3 தடவை கொடுத்தப்பயே அவங்களுக்கு திருப்தி வரல, இந்த அதிகார பதவி வந்து எனக்கு போதுமானது அல்ல என்று கருதக்கூடியவர்களுக்கு என்ன கொடுக்க போறாங்க? இப்ப மோடியை வந்து அகற்றிட்டு வந்து விஜயதாரணியை பிரதமராக்க போறாங்களா? பிரதமர் வேட்பாளர் அறிவிக்க போறாங்களா? தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவரை தான் நாங்கள் பிரதமராக்குவோம், அதனால விஜயதாரணியை பிரதமராக்க போறோம், அடுத்து இந்திரா காந்தியா நாங்க மாத்த போறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லுவாங்களா? பாஜகவுடைய தேசிய தலைவர். பொது பிரச்சனைக்கு சாலை வசதி வேணும், குடிநீர் வசதி வேணும், அதுக்கு வந்து மறியல் பண்றதை கேட்டிருக்கான். மாதா சிலைக்கு மாலை ஓடவே தர்ணா பண்ணுவேங்கிற நிலைமைக்கு உன்னை மக்கள் புறக்கணிக்கிறாங்கன்னா அப்ப இந்த இவர் அன்பிட். ஏற்கனவே அண்ணாமலை வந்து பாஜக தலைவராக இருப்பதற்கு அன்பிட், பொது வாழ்க்கைக்கு அன்பிட், பாஜகவுக்கு மட்டும் இல்ல பொது வாழ்க்கைக்கு அன்பிட்.
நல்லா கவனிங்க, சேர்ந்து வந்து அண்ணாமலையோட தலைமையில போய் சேர கிடையாது, டெல்லியில போய் சேர்ந்துக்கிறாங்க. அப்ப கவர்னர் பதவி உறுதி செய்யப்பட்டிருக்கிறதாகவும், இன்னொன்று அண்ணாமலைக்கு ஒரு சரியான செக் வைப்பதற்காக தான் vijayadharani வரவழைக்கப்பட்டிருக்கான்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. அரசு எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலைக்கு பதிலாக வந்து விஜயதாரணியை வந்து தலைவராக்கிடலாம், பாஜகவுடைய மாநில தலைவர் ஆக்கிடலாம்னு ஒரு கோஷ்டி சுத்திட்டு இருக்காங்க. இது பல வகையான யூகங்களுக்கு வந்து வழி வைக்கிறது. எனக்கு தெரிந்து அண்ணாமலை வந்து இந்த தேர்தலோடு அவருடைய பதவி வந்து முடிவுக்கு வந்துவிடும். அது பொன்னாருக்கு பாதிப்பு இருக்கா, அண்ணாமலைக்கு பாதிப்பு இருக்கா, இல்ல ஒட்டுமொத்த கட்சிக்கே பாதிப்பு இருக்காங்கிறது போக போக தெரியணும்.
அதான்.
இன்னும் 2 ஆண்டு காலம் உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கான பதவி காலம் இருக்கு. உங்களுக்கு ஓட்டு போட்டவங்கிட்ட போய் கருத்து கேட்டா அவன் என்ன சொல்றான்? அந்த தொகுதி மக்கள் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறான், சனி இதோட ஒளிஞ்சிச்சுங்கிறான் தொகுதி மக்கள். அப்ப நீங்க தொகுதி மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? இது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
பெட்ரோமாக்ஸ் லைட்டு ஃபியூஸ் போன பல்பா இருந்தால் இவ்வளோ மீடியா போட்டு நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்களா? இன்னைக்கு சூப்பராக எரியிற LED light அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ மீடியா நிற்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும்.
நான் யார் தெரியுமா? நான் பெட்ரோமாக்ஸ் லைட்டு கிடையாது, நான் நெருப்பு, நான் LED light. என்னங்கடா அதெல்லாம் என்ன ஏதாவது விளக்கு விற்கிறாங்களா என்னன்னு தெரியல, ஏதாவது லைட்டு கம்பெனி ஏதாவது ஆரம்பிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. மக்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான கட்சின்னு vijayadharani சொல்லும் போது ஒரு மிக இந்த ஆண்டினுடைய சிறந்த நகைச்சுவையா இருந்தா. ஏன்னா இந்த பல்கீஸ்பானுடைய ரேப்பை ஆதரிச்சு vijayadharani ஒருவேளை வந்து பாஜக சேர்ந்திருக்காங்களா, இல்ல மணிப்பூர் பெண்களுக்கு நிகழ்ந்த வன்புணர்வை வந்து அது அந்த அந்த அளவுக்கு வந்து வன்புணர்வு செய்யக்கூடிய கட்சியா இருக்கிறதுனால சேர்ந்திருக்கிறாங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சிங்கிறது எவ்வளவு கேவலமானது.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், எழுத்தாளர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முக்கியமா ஒரு வாரமாவே தெரிந்த செய்திதான், vijayadharani அவர்கள் பிஜேபி தாவிருக்கிறார் காங்கிரஸ் கட்சியிலிருந்து. ஆனால் அங்கு போன அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட், இன்னைக்கு நேற்றுக்கு வந்து சென்னை திரும்பி இருக்கிறார். வந்த உடனே அவர் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னாக்க, பிஜேபி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி மட்டும் இல்ல, எனக்கு வந்து உரிய நான் எங்க இருந்தாலும் நான் உள்ளதை தட்டி கேட்பேன், அதாவது எங்க தப்பு பண்ணா தட்டி கேட்பேன் இருக்காரு. கிட்டத்தட்ட பிஜேபி தப்பு செஞ்சால் தட்டி கேட்பேன்ற தொழில் அவர் பேச வர்றாரு. அது மட்டும் இல்லாம நான் வந்து பீஸ் பண்ண பல்பு இல்ல, என்னை விமர்சிக்கிறவங்க யாரும் விமர்சிச்சுக்கோங்க, நான் வந்து பிரகாசமா எரியக்கூடிய LED லைட்டுங்கிறாரு. எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
ஏற்கனவே தன்னை நெருப்புன்னு சொல்லிட்டாரு அவரு.
ஆமா,
நெருப்பு நெருப்புன்னு சொல்லி ஏற்கனவே தன்னை பத்தி சொல்லிட்டு என்னை யாராவது வந்து சீண்ட முடியுமா, நானே நெருப்பு நானே நெருப்பு அப்படின்னு சொன்னாப்ல. ரொம்ப அதாவது என்னன்னு சொன்னா ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லாம இருக்கக்கூடிய ஒரு கேரக்டருக்கான ஒரு ஒரு உரையாடல் நம்ம பார்க்க முடியுது அவங்க பேச்சுல. ஏன்னா காங்கிரஸ் கட்சியில வந்து, காங்கிரஸ் கட்சியில மட்டும் இல்ல, எல்லா கட்சியிலையுமே காலம் பூரா தொண்டர்களாகவே இருந்து தொண்டர்களாகவே வாழ்ந்து தொண்டர்களாகவே மறைந்து போனவங்க எல்லாம் இருக்கிறாங்க. பல பேர் சொல்லுவாங்க, நம்ம ஊர் பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பக்கா டிஎம்கே அப்படிம்பாங்க, நாங்கெல்லாம் பாரம்பரிய காங்கிரஸ்காரங்கப்பா அப்படிம்பாங்க. அதாவது பாஜக காரனுக்கு மட்டும்தான் சொல்ல முடியாது நான் பாரம்பரியமா இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கட்சியை 1980ல தான் தொடங்கியிருக்காங்க, அது மதவெறி கட்சிங்கிறதுனால அவங்களுக்கு மட்டும் அந்த பெருமை கிடையாது. மிச்சம் எல்லாருமே என்ன பண்ணுவான்னா, நான் வந்து இந்த கட்சிக்காரன்னு சொல்றதுல பெருமை அடைவான். நான் ஒரு கம்யூனிஸ்ட், நான் ஒரு மார்க்சிஸ்ட்னு சொல்லும் போது பெருமை அடைவான். ஆனா இந்த உலகத்திலேயே வந்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலையுமே அதாவது மிகப்பெரிய அளவுல வந்து தியாகம் செஞ்சுட்டு கட்சிக்காக தொண்டு செஞ்சுட்டு எந்த பலனையும் அனுபவிக்காம நான் சிங்கிள் டீ கூட அடுத்த காசுல குடிக்க மாட்டேன்னு சொன்ன கட்சிக்காரங்க எல்லாம் இருந்திருக்காங்க இந்த நாட்டுல. இப்ப என்னடா ஆச்சுன்னா 3 முறை எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. அவங்க சொல்ற குற்றச்சாட்டுலாம் பார்த்தா ரொம்ப வேடிக்கையா இருக்கு. என்ன ஏன் வந்து தலைவியாக்கல, மாநில தலைவியாக, இவ்வளவு சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக இவ்வளவு பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து தலைவியா எப்படி ஆக்குவாங்கன்னு எனக்கு தெரியல. நீ கட்சியில வந்து எனக்கு பதவி கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் நான் வாழ்நாள் முழுக்க வந்து நான் காங்கிரஸ்காரியாக தான் இருப்பேன், இந்த சித்தாந்தத்திற்காக தான் நான் வேலை செய்வேன், இது காமராஜர் இருந்த இயக்கம், இது காந்தியடிகள் காலத்துல இருந்து உருவான இயக்கம், வரலாற்று இயக்கம் அது, கக்கன் போன்றவர்கள் வாழ்ந்த இயக்கம் அது, பல பேருடைய தியாகத்தால மலர்ந்த இயக்கம் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து அருகதை இல்லாம எனக்கு வந்து ப்ரொமோஷன் இல்லை அப்படிங்கிறத அவங்க சொல்றது. அவங்களுடைய குற்றச்சாட்டு வந்து மக்கள் நலனோ, என்னுடைய தொகுதிக்கு வந்து இதை செய்யல, நான் வந்து இன்ன பிரச்சனையை வந்து முன் வச்சேன், அரசாங்கம் வந்து காது கொடுத்து கேட்கலாம் அப்படி சொன்னா பரவாயில்ல, பொது வாழ்க்கையில இருக்காங்க, அதனால நான் அவர்களுடைய கோரிக்கை நிறைவேறலைங்கிற கோபத்துல வந்து, ஏன்னா ஏற்கனவே வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு முறை மத்திய அமைச்சரையே ரிசைன் பண்ணியிருக்காரு. என்ன காரணத்துக்குன்னு பாத்தீங்கன்னா காவிரி நீர் பிரச்சனையில வந்து உரிய நீதி கிடைக்கலைங்கிறதுக்காக வந்து ஒரு முறை அவர் வந்து ராஜினாமா பண்ணாரு. இப்படி வரலாற்றுல வந்து பல பேர் வந்து உரிய காரணங்களுக்காக ராஜினாமா செஞ்சிருக்காங்க. பதவியை விடவும் அம்பேத்கர் கூட சட்ட அமைச்சரை வந்து துறந்திருக்கிறாரு.
ஆமா.
எதற்காக? பெண்களுடைய அந்த உரிமை மசோதா சம்பந்தமான சட்டத்தை வந்து இயற்ற வந்து தவறிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டோட வந்திருக்கிறாங்க. அப்படி வந்து வரலாற்றில் பல பேர் வந்து ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க, அரசியல் இயக்கத்தை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. ஆனா உலகத்திலேயே எனக்கு அடுத்த ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு எம்பி சீட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கிற ஆளுக்கு எப்படி எம்பி சீட்டு கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களே நோட்டாவுக்கு கீழே போராடிக்கிட்டு கிடக்குறாங்க. எனக்கு சீட்டு கொடுத்துருவானோ உனக்கு சீட்டு கொடுத்துருவானோ தப்பிச்சு ஓடுறாங்க. எல் முருகன் போய் வந்து மத்திய பிரதேசத்துல ஒரு இடத்துல இருந்து நீலகிரியில வந்து அவர் தான் வேட்பாளர்னு சொல்லி எல்லாமே தேர்தல் பணிகள்லாம் நடந்துகிட்டே இருக்கு. ஐயா நிப்பாட்டினா மானக்கேடாயிரும், நான் வேற ஏதோ இப்பதான் ஒரு அமைச்சர் ஆயிருக்கேன், இது தேவையில்லாத வேலைன்னு சொல்லி ராஜ்யசபாவுக்கு அவர் வந்து எம்பி ஆயிட்டாரு. அண்ணாமலை போட்டியிடவே தயாரா இல்ல. ஆனா இவங்க பூரா என்ன சொல்றாங்கன்னா, இந்த வலதுசாரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த வந்து ஒட்டுமொத்த, அதாவது இன்றைக்கு உயிரோடு கோயபல்ஸ் இருந்தா பாஜக காரனை பார்த்து பதட்டம் அடைஞ்சிருவான் கோயபல்ஸ். என்னடா இவன் நம்மள தாண்டி போயிட்டாங்களடா அவங்க இந்த அளவுக்கு அப்படிங்கிற அளவுக்கு பதட்டம் அடையக்கூடிய அளவுக்கு போய் சொல்றாங்க. அண்ணாமலை வந்து பயங்கரமா வளர்ந்துட்டாரு. 20% வரைக்கும் வந்து வாக்கு வங்கி இருக்கு. எந்த ஊர்ல இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை கமலாலயத்துக்குள்ள இருக்கா என்ன கணக்கு தெரியல. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அண்ணாமலைக்கு வந்து ஆதரவா வந்து ஒண்ணு இல்ல, பிஜேபிக்கு வந்து இந்த முறை வந்து எஸ்சி சேரே ஓட்டு போட மாட்டாரு. அந்த நிலைமைக்கு போயிட்டு இருக்கு கட்சி. தமிழ்நாட்டுல தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிற காரணத்தினால, அது கடந்த காலத்துல நாடார்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி காரணமாக தோல் சீலை போராட்டத்திலிருந்து ஒரு மிக நீண்ட வரலாறு இருக்கிறது. அதனால அவங்க எல்லாம் கிறிஸ்டினா மாறினாங்க. ஆனா ஜாதியால வந்து நம்ம வந்து நாடார்கள் வந்து இருக்கிறோம், அதிகமா இருக்கிறோங்கிற கணக்குல பொன்னார் போன்றவர்கள் நீண்ட காலமா பணியாற்றிய ஒரு தொகுதிங்கிறதுனால கன்னியாகுமரி அவருக்கு அந்த வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது கூட சாதி சார்ந்த வாக்காகவும் சித்தாந்த வெற்றி கிடையாது, அது சாதி சார்ந்த வாக்கு. அவர் நீண்ட காலமா பணியாற்றினது. இப்ப பொன்னார காலி பண்றதுக்கு தான், பொன் ராதாகிருஷ்ணனை காலி பண்றதுக்கு தான் vijayadharani இறக்குறாங்க. இது திட்டமிட்டு பொன்னாரை புறக்கணிப்பதற்காக நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
இல்ல, அவர் நேரடியா சொல்றாரு. ஒண்ணு நேரடியா vijayadharani நேரடியா சொல்றாரு. அதாவது கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி யாருமே இதுவரை வந்து சரிப்படுத்தல அப்படின்னு சொல்றாரு. அப்ப பொன்னாரை பக்கம்ங்கிறது அர்த்தம்.
ஆமா, அதனால இப்ப என்ன செய்யணும், இவங்க என்ன செய்வாங்கன்னா, திடீர்னு அண்ணாமலை அளவுக்கு வேகமா எந்த தலைவருமே இல்ல அப்படின்னு சொல்றது மூலமா, அப்ப தமிழிசை சவுந்தரராஜன் வந்த பின்னாடிதான் இந்த கட்சி தமிழ்நாட்டுல இருக்கிறதே நாட்டுக்கு தெரிஞ்சிச்சு. இப்ப அவங்களுடைய பொறுப்பையெல்லாம் வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க வந்து பணியாற்றியதெல்லாம் அவமதிக்கிற விதமாக என்னமா இவர் வந்துதான் எல்லாமே நடக்கிற மாதிரி. இவருக்கு அரசியல்ல வந்து அனுபவமும் கிடையாது. அவர் போலீஸ் ஆபீசரு. ஒரு பத்திரிகையாளர்கிட்ட எப்படி பேசணும், பொது இடத்துல எப்படி பேசணுங்கிற இன்னும் வந்து போலீஸ் லாங்குவேஜ்ல தான் பேசிட்டு இருக்காரு. பொதுமக்களுக்கான ஜனநாயகத்திற்கான உரையாடல் அவருக்கு இன்னும் பேசவே தெரியல. ஆனா அவர் ஏதோ ஒரு சர்வதேச தலைவர் மாதிரி அவர் வந்து அப்படி ஆயிட்டாரு இப்படி ஆயிட்டாரு. இப்ப மோடியே நீங்க பாருங்களேன், நான் என்ன சாதனை செஞ்சேன், இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு தந்தேன், இத்தனை மக்களுடைய வாழ்க்கையை வந்து மேடேற்றிருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கொள்கை, அதாவது அவங்களுடைய இவ்வளவு ஆண்டு கால ஆட்சியினுடைய சாதனை சொல்லி ஓட்டு கேட்க முடியல. ராமர் கோயில் திறந்தேன், நேத்து பாருங்க தண்ணிக்குள்ள ஒரு நகரம் மூழ்கிருச்சான் ஏற்கனவே.
அந்த நகரத்துக்கு போய் மயில் தோகையால வந்து அவர் வருடி வந்து வணங்கிட்டு வந்தாராம். எதுல? நான் என்ன சொல்றேன், நீ அறிவியல் சாதனத்தை பயன்படுத்தி தான் தண்ணிக்குள்ள போக முடியுது. நீ கலட்டிட்டு போவாப்பா, அதை சுவாசிக்கிறதுக்கான அந்த இதெல்லாம் மாட்டாம நீ நேரா வந்து கடவுள் நம்பிக்கையாளர் தானே நீ கடவுள் நம்பிக்கை உள்ளவன் என்ன செய்யணும்? ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு தண்ணிக்குள்ள நேரா போக வேண்டியதுதானே. எதுக்கு அதையெல்லாம் நீங்க மாட்டுறீங்க? அந்த கண்ணாடியில வந்து ஆக்சிஜன் சிலிண்டருக்கானதெல்லாம் ஏன் மாட்டுறீங்க நீங்க? அப்போ உங்களுக்கு தெரியுது எந்த கடவுளும் காப்பாற்ற மாட்டாருங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. அதாவது நேரடியா நாத்திகம் பேசுறவனை விட, நேரடியா பகுத்தறிவு பேசுறவனை விட கடவுள் நம்பிக்கையின் பேரால் இருக்கிற நாத்திகர்கள் இருக்கான் பாருங்க, அவன் ரொம்ப வந்து டேலண்டானவங்க. அதாவது பெரியார் தான் சொன்னாரு, ஏன் ஊருக்கு ஒருத்தன் கடவுள் இல்லைன்னு கத்திட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு கட்சியா, அதெல்லாம் ஒரு அமைப்பா, இது என்னையா காரணம் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை எழுப்புகிற போது சொன்னாரு, கடவுளை நம்புறவன் பொய் பேசக்கூடாது, களவாணித்தனம் பண்ணக்கூடாது, மோசடி பண்ணக்கூடாது, ஏமாத்து வேலை பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுல. இப்ப எல்லாரும் அதை செய்யறானா செய்யலையான்னு பெரியார். அப்ப எல்லாருமே அதை செய்யறேன் அப்படின்னா என்னன்னா, கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு எல்லா யோக்கியத்தனம் பண்றான்னா கடவுள் தண்டிக்க மாட்டாருன்னு அவனுக்கு தெரியுது. அப்ப இந்த கடவுள் நம்பிக்கையை வைத்துக் கொண்டு ஒரு மோசடி அரசியலை தான் அவங்க எல்லாருமே செய்யறாங்களே தவிர, இதை இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி துவாரகாவுக்கு நான் வந்து போய் வந்து வணங்கிட்டு வந்தேன், தண்ணீருக்குள் போய் ஆழ்நிலை தியானம் செய்தார் மோடி. ஏன் இங்கதான் ராமேஸ்வரம் கடல்ல போய் குதிக்க வேண்டியதுதானே, ராமர் அந்த வழியா தானே போனாரு, போய் குதிக்க வேண்டியதுதானே நேரடியா தண்ணியில. எல்லாரும் பாஜக காரன் பூரா மொத்தமா குதிச்சிட்டேன்னா இந்தியாவுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருமே, தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியல் அரசு மாதிரி இந்தியாவுக்கு ஒரு விடியல் பிறந்துருமே. பூரா பாஜக காரன் RSS காரன் பூரா இந்த அந்த அனுமார்கள் கூட்டம் வானர கூட்டம் மாதிரி போய் தண்ணிக்குள்ள போய் விழுந்து பாரு பாப்போம், கும்பிட்டு பாரு, எந்த ராமர் காப்பாத்துறாரு எந்த சாமி காப்பாத்துறதுன்னு பாப்போம். அப்ப விஜயதாரணிக்கு வந்து ஒரு அரசியல் அறியாமை இருக்கு. உன்னை ஆளுநர் ஆக்கிடுவான், உன்னை மத்திய மந்திரி ஆக்கிடுவான், அடுத்து நீ தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி புள்ள பிடிக்கிறது வேலையை கரெக்டா பாத்துட்டாங்க. நம்ம கூட இந்த புள்ள பிடிக்கிற வேலை பாக்குறாங்கன்னு சொல்லும் போது, பூச்சாண்டி வர்றாருன்னு சொல்லும் போது, இது என்ன வந்து இது வந்து விமர்சனம் வந்து அதிகமா போகுதே அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அரசியல் வந்து போதுமான அறிவு இல்லாம இருக்கக்கூடிய ஒரு ஆளை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சு கரெக்டா கூட்டிட்டு வந்து அதை உளர விடுறாங்க. நான் யார் தெரியுமா? நான் பெட்ரோமாக்ஸ் லைட்டு கிடையாது, நான் நெருப்பு, நான் LED light. என்ன கிடையாதுலாம் என்ன ஏதாவது விளக்கு விற்கிறாங்களா என்னன்னு தெரியல, ஏதாவது லைட்டு கம்பெனி ஏதாவது ஆரம்பிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. இதையெல்லாம் பேசிட்டு இருக்கிற மக்கள் நலன் சார்ந்து இன்ன காரணத்திற்காக நான் இந்த அரசியலுக்கு வந்தேன். பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான கட்சின்னு vijayadharani சொல்லும் போது ஒரு மிக இந்த ஆண்டினுடைய சிறந்த நகைச்சுவையா இருந்தேன். ஏன்னா மணிப்பூர்ல வந்து பெண்களை நிர்வாணமாக்கி வன்புணர்வு செய்து ஊர்வலமா வேற அழைச்சு வந்து அது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இணையதளத்தை எல்லாம் கட் பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு அரசியலை வந்து உலக அரங்கமே வெக்கி தலைகுனியக்கூடிய அரச அதை வந்து பண்ணியிருக்கான், அவமானத்தை பண்ணியிருக்கான். பல்கிஸ் பானை வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணி கேங்கிரப் பண்ணி அந்த வந்து பச்சை குழந்தை 3 வயசு குழந்தைய சுவத்துல அடிச்சு கொலை பண்ணி ரத்த வெறியோட அது வந்து மயங்கி கிடக்க அந்த அம்மா செத்து போயிருச்சுன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அது உயிர் பொழைச்சு அது கோர்ட்ல வந்து இன்னைக்கு வந்து நிரூபணமாகி பூரா தண்டிக்கப்பட்டிருக்கான். அதுல அந்த குற்றத்தை இழைத்தவர்கள் அத்தனை பேருமே உயர் சாதி பார்ப்பனர்கள், இதெல்லாம் வந்து ஒழுக்கத்துக்கு உதாரணம்னு சொல்லிட்டு ஏமாத்திருக்காங்க நம்மள. அவங்க அத்தனை பேரும் நன்னடத்தை கிடையாது, அவங்களுக்கு நடத்தையே கிடையாது. அவன் பூரா இன்னைக்கு ஜெயில இருக்கான். இந்த பல்கீஸ் பானுடைய ரேப்பை ஆதரிச்சு vijayadharani ஒருவேளை வந்து பாஜக சேர்ந்திருக்காங்களா, இல்ல மணிப்பூர் பெண்களுக்கு நிகழ்ந்த வன்புணர்வை வந்து அது அந்த அந்த அளவுக்கு வந்து வன்புணர்வு செய்யக்கூடிய கட்சியா இருக்கிறதுனால சேர்ந்திருக்கிறாங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சிங்கிறது எவ்வளவு கேவலமானது. ஒரு கோவிலே வச்சு ஒரு குழந்தைய, ஆசிபாங்கிற குழந்தைய தொடர்ச்சியாக வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சிருக்கிறாங்க. கொடூரமான கோவில்ல இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு அந்த தகப்பன் ஊர் முழுக்க தேடி இருக்கான். கடைசியில அது கோயிலுக்குள்ள நடந்திருக்கு. இது ஒரு புனித இடம், இதுல எல்லாம் நடக்காதுன்னு நினைச்சிருந்தோம். அங்கேதான் இது நடந்திருக்குன்னு சொல்லி அந்த தகப்பன் கலங்கினதை நம்ம பார்த்தோம். பெண்களுக்கு தொடர்ச்சியாக வந்து இது மாதிரியான ஒரு வன்முறைகளை இயக்கக்கூடிய ஒரு மோசமான இயக்கம், வன்புணர்வு செய்யக்கூடிய ஒரு மோசமான இயக்கம், இதை போய் தேர்வு செஞ்சுட்டு இதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பான இயக்கம்னு சொல்றதை விட வேடிக்கை என்ன இருக்குன்னு தெரியல. அவங்க அகில இந்திய அளவுல பொறுப்பு வகிச்சிருக்காங்க. மகிழா காங்கிரஸ்ல இருந்திருக்காங்க, நேரடியா வந்து சோனியா காந்தியோடையும் ராகுல் காந்தியோடையும் நட்புல இருந்திருக்காங்க. யாரோ சொல்லியிருக்கிறாங்க, இனிமே வந்து நம்ம வந்து மத்திய மந்திரி ஆயிடலாம், நீங்க பெரிய இடத்துக்கு போயிடலாம், இதான் சரியான சான்ஸ் உங்களுக்கு அப்படின்னு. அப்ப ஏற்கனவே பாஜக இருக்கிறவங்க எல்லாம் வந்து எல்லாருமே மத்திய மந்திரி ஆயிட்டாங்களா? உடனே கொடுத்துருவாங்களா? சீட்டு கொடுத்துருவாங்களா? சீட்டு கொடுத்தா ஜெயிச்சிருவீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? நான் என்ன கேட்கிறேன், இன்னும் 2 ஆண்டு காலம் உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கான பதவி காலம் இருக்கு. உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க கிட்ட போய் கருத்து கேட்டா அவன் என்ன சொல்றான்? அந்த தொகுதி மக்கள் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறான், சனி இதோட ஒளிஞ்சிச்சுங்கிறான் தொகுதி மக்கள். அப்ப நீங்க தொகுதி மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? இது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அப்ப பொன்னாரை வீழ்த்துவதற்காக வேண்டி பாஜகவுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி மோதலுக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணி இருக்கு, ஒரு அட்டக்கத்தியை கொண்டு வந்து காட்டுறாங்க. இப்ப இது ஒரிஜினல் போர்வாள்னு சொல்றாங்க நம்மகிட்ட. ஆனா இது முழுக்க முழுக்க அட்டக்கத்தி தான்.
நல்லா கவனிங்க, சேர்ந்தது வந்து அண்ணாமலையோட தலைமையில போய் சேர கிடையாது, டெல்லியில போய் சேர்ந்துக்கிறாங்க. அப்ப கவர்னர் பதவி உறுதி செய்யப்பட்டிருக்கிறதாகவும், இன்னொன்று அண்ணாமலைக்கு ஒரு சரியான செக் வைப்பதற்காக தான் vijayadharani வரவழைக்கப்பட்டிருக்கான்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை? நீங்க அரசு அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலைக்கு பதிலாக வந்து விஜயதாரணியை வந்து தலைவராக்கிடலாம், பாஜகவுடைய மாநில தலைவர் ஆக்கிடலாம்னு ஒரு கோஷ்டி சுத்திட்டு இருக்காங்க. இது பல வகையான யூகங்களுக்கு வந்து வழி வைக்கிறது. எனக்கு தெரிந்து அண்ணாமலை வந்து இந்த தேர்தலோடு அவருடைய பதவி வந்து முடிவுக்கு வந்துவிடும். தேர்தல் வரைக்கும் நீடிக்குமானே நமக்கு தெரியல. ஏன்னா தேசிய கட்சிகளை பொறுத்தவரையில எப்ப வேணாலும் முடிவு எடுப்பாங்க. அதனால அண்ணாமலைக்கு அரசியல் நடத்த தெரியவே இல்லை. அவர் முழுக்க முழுக்க சவுடால் பேசுறாரு, சும்மா வந்து வெட்டியான இது பேசுறாரு. இப்ப அவர் என்ன பண்ணுவாரு, திடீர்னு நான் ஊழல் செய்த பட்டியலை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் எப்ப வந்து வேட்பாளர் அறிமுகத்துல வந்து எனக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு சொன்ன கணக்கை பூரா எடுத்துட்டு வந்து ஒரு முறை சொன்னாரு, திமுக காரன் எல்லாரையும் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னாரு.
ஆமா.
அப்புறம் அண்ணா திமுக பட்டியலை வெளியிடுவேனாரு.
எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே காமெடி தான். இந்த ஸ்கூல் பசங்க எல்லாம் சேர்ந்து விளையாடுறது மாதிரி தான். ஒரு அரசியல்ல தம்பி கொஞ்சம் ஓரமா போய் விளையாடுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அது இருக்கு. அதனால அவருக்கு வந்து அரசியல்ல வந்து எப்படி வந்து அரசியலை நடத்தணும்னு தெரியல. ஊருக்கு போறாரு, கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிறாங்க, மாதா சிலைக்கு மாலை போட போறாரு. அங்க இருக்க பொதுமக்கள் என்ன பண்ணா வழிமறிச்சு, ஐயா நீங்க மாதாவுக்கு செஞ்ச மரியாதையெல்லாம் நாங்க அங்கேயே பார்த்துட்டோம், ஏற்கனவே நாங்க பார்த்துட்டோம், நீங்க எத்தனை தேவாலயத்தை உடைச்சிங்க, எவ்வளவு கலவரம் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு இங்க என்ன வேலை, நீங்க எதுக்கு இங்க வர்றீங்க, வட மாநிலங்கள்ல நடக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது நினைக்கிறீங்களா, நீங்க மூல மாலை போட்டு மாதாவை அவமானப்படுத்தாதீங்க, நீங்க போங்க கிளம்புங்கன்ட்டாங்க. அதுக்கு என்ன சொன்னார் அவர் அண்ணாமலை?
ஆமா.
10,000 பேரை திரட்டிட்டு வந்து நான் தர்ணா பண்ணுவேன், உலகத்துல பொதுமக்கள் பிரச்சனைக்கு தர்ணா பண்ணுவேன்னு சொன்னவன பார்த்திருக்கோம் நம்ம. பொது பிரச்சனைக்கு சாலை வசதி வேணும், குடிநீர் வசதி வேணும், அதுக்கு வந்து மறியல் பண்றதை கேட்டிருக்கான். மாதா சிலைக்கு மாலை ஓடவே தர்ணா பண்ணுவேங்கிற நிலைமைக்கு உன்னை மக்கள் புறக்கணிக்கிறாங்கன்னா அப்ப இந்த இவர் அன்பிட். ஏற்கனவே அண்ணாமலை வந்து பாஜக தலைவராக இருப்பதற்கு அன்பிட், பொது வாழ்க்கைக்கு அன்பிட், பாஜகவுக்கு மட்டும் இல்ல பொது வாழ்க்கைக்கு அன்பிட். அப்போ ஒரு பொம்மையை காட்டி ஏமாத்தலாங்கிற அடிப்படையில ஒருவேளை விஜயதாரணியை காமிச்சா வந்து ஒருவேளை வந்து பெண்ணுங்கிற அந்த கரிசனத்துல ஒருவேளை வந்து வாக்காளர்கள் தன் பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு ஒரு கணக்கு வந்து போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி போனாலும் vijayadharani வருவதனால காங்கிரசுக்கு பாதிப்பு இல்லை, ஆனா பாஜக தமிழ்நாடு பாஜகவுக்கு பெரிய பாதிப்பு. அது பொன்னாருக்கு பாதிப்பு இருக்கா, அண்ணாமலைக்கு பாதிப்பு இருக்கா, இல்ல ஒட்டுமொத்த கட்சிக்கே பாதிப்பு இருக்காங்கிறது போக போக தெரியும்.
அதான் இல்ல சார், என்னதான் நீ சொன்னாலும் அண்ணாமலை தான். நான் அதாவது vijayadharani நீ சொல்ல சேர்த்து முக்கியமா ஸ்டேட்மெண்ட் என்னன்னாக்க, நான் எந்த கட்சியில இருந்தாலும் நியாயத்தை தட்டு கேட்பேன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க இல்லையா, அது எதை உணர்த்துது? இப்ப பிஜேபியிலும் கேட்பேன்றாங்களே இப்ப.
அதாங்க, எந்த கட்சிக்கு போனாலும் நான் தகராறு பண்ணுவேன்னு சொன்னா நான் ஏற்கனவே ரவுடி தான், உங்களை சும்மா விட மாட்டேங்கிறது அந்த அர்த்தம். அப்ப என்ன நடக்க போகுதுன்னா, நீங்க சொல்றது மாதிரி அவங்க கொடுத்த வாக்குறுதிப்படி ஒரு ஆளுநர் பதவியோ அல்லது அமைச்சர் பதவியோ அல்லது வேறொரு பதவியோ தர மறுத்துட்டாங்க அப்படின்னா இவங்க பாஜக குறித்து என்னெல்லாம் பேச போறாங்க அப்படிங்கிறப்ப அவன் என்ன நினைப்பான்னா, வர்ற கட்சிக்காரன் நினைப்பான், சரி காங்கிரஸ்ல இருந்து ஏதோ ஒரு ஸ்லீப்பர் செல் அனுப்பியிருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு எப்ப எப்படி பேச போறாங்கன்னு தெரியல. அதனால இப்ப தெரியாம ஒரு ஆளை வண்டியில ஏத்திட்டாங்க. ஆனா அந்த வண்டிக்கு வந்து என்னென்ன பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய காமெடி இருக்கு. ரொம்ப நாள் கிடையாது, இந்த தேர்தல் முடிகிறதுக்குள்ளேயே மிகப்பெரிய அளவுல வந்து விஜயதாரணியுடைய அறிக்கைகள் வந்து பாஜகவுக்கு ஒரு மாபெரும் பின்னடைவை ஏற்படுத்துங்க. அதாவது நம்ம கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, பூனையை கட்டிக்கிட்டு வந்து சகுனம் பாக்குறது அப்படின்னு. அது மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எது செய்யக்கூடாதோ அதை கரெக்டான நேரத்துல கரெக்டா செஞ்சிருக்கிறாங்க. அதனால ஒரு வகையில பார்க்கும்போது இதை செய்த பாஜகவுக்குள்ள இருக்கக்கூடிய திராவிடர்கள் யாராவது, திராவிட இயக்கத்தினுடைய தொடர்ச்சியில இருந்து அங்கு போனவர்கள் யாராவது இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சு பாஜகவை வீழ்த்துவதற்கு வந்து உட்கட்சி வேலைகள் செய்கிறார்களா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்பான பணியாகத்தான் நான் வந்து இந்த விஜயதாரணியுடைய விஷயத்தை நான் பார்க்கிறேன்.
இப்ப விஜயதரணியோட நகர்வுங்கிறது ஒரு பெரிய அரசு அதிர்வலை ஏற்படுத்துமா பிஜேபிலாம் காங்கிரஸ்ல? இறுதியா ஒரு கேள்வி மட்டும்.
அதாவதுங்க, ஒரு மரக்கிளையில வந்துங்க, இப்ப நீங்க வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போறீங்க, இந்த பஸ் திருச்சி போகுதுங்க, இந்த பஸ் திருநெல்வேலி போகுதுங்க அப்படின்னு ஒரு மதுரை போகுதுங்க சொல்ல முடியும். நீங்க ஒரு மரக்கிளையில வந்து ஒரு காக்கா பாந்துருக்கு, அது வடக்க போகுமா தெற்க போகுமா உங்களால கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? திடீர்னு அது பறந்து போயிடும். அது மாதிரி விஜயதரணிக்கு ஒரு ஸ்டெடி மைண்டு கிடையாது. முதல்ல ஒரு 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 ஆஃப் மைண்ட்ல அவங்க இருக்கிறாங்க. எம்எல்ஏ பதவியை 3 தடவை கொடுத்தப்பயே அவங்களுக்கு திருப்தி வரல. அந்த அதிகார பதவி வந்து எனக்கு போதுமானது அல்ல என்று கருதக்கூடியவர்களுக்கு என்ன கொடுக்க போறாங்க? இப்ப மோடியை வந்து அகற்றிட்டு வந்து விஜயதாரணியை பிரதமராக்க போறாங்களா? பிரதமர் வேட்பாளர் அறிவிக்க போறாங்களா? தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவரை தான் நாங்கள் பிரதமராக்குவோம், அதனால விஜயதாரணியை பிரதமராக்க போறோம், அடுத்து இந்திரா காந்தியா நாங்க மாத்த போறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லுவாங்களா? பாஜகவுடைய தேசிய தலைமை கூடி அமித்ஷா தலைமையில வந்து விஜயதாரணியை பிரதமர் வேட்பாளராக மாத்த போறாங்களா? ஒண்ணும் கிடையாது. அது போற இடத்துல நீங்க கொஞ்ச நாள் கட்சி பணி ஆற்றுங்க, உங்களுடைய சர்வீஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்து தலைமை முடிவு செய்யும்னு சொல்லி 6 மாசம் ரோட்ல சுத்த விடுவாங்க. இன்னொரு 6 மாசம் மீண்டும் பணி செய்யும்பாங்க. வருஷம் போயிடும், வயசாயிரும், ஒண்ணும் நடக்காது. vijayadharani அரசியலிலே தற்கொலை செய்து கொண்டார், அரசியல் தற்கொலைக்கு சமமான ஒரு முடிவை எடுத்து விட்டார் என்பதை அவரே வருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை எதிர்காலத்திலே உருவாகும். அதை நோக்கிய பயணம்தான் அவர் தன்னுடைய தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டார் vijayadharani.
ஒரு பக்கம் இப்படி சொல்றீங்க, இன்னொரு பக்கம் என்னன்னா பிஜேபிக்கு பின்னடைவு ஏற்படுத்தும், அவர்கள் தற்கொலை செய்து கூட சொல்றீங்க. இப்ப தற்கொலை செய்ய போது விஜயதரணியா பாஜக ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ஏங்க, விஜயதரணியை வந்து முன்னிலைப்படுத்தினா ஏற்கனவே பாஜக நீண்ட காலமாக பயணித்தவர்கள், கட்சி பணியாற்றியவர்களுக்கு என்ன மரியாதை? எடுத்தவொடனே அந்த அம்மாவுக்கு வந்தான பதவி கொடுத்துட்டா அப்ப கருநாகராஜா மாதிரி ஆளுகள்லாம் இங்க ஏற்கனவே கடந்து கத்திட்டு உருண்டு கிடக்கிறவங்களுக்குலாம் என்ன மரியாதை கிடைக்கும்? அப்ப என்ன பதவி கிடைக்கும்? அது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்ப இதுக்காகவே வந்து எத்தனையோ பேர் வேலை செய்யறான்ல. அந்த கட்சியினுடைய சித்தாந்தம் நமக்கு வந்து பிடிக்காம இருக்கலாம், ஆனா அந்த கட்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் இருக்கத்தானே செய்வாங்க. இப்ப அவங்களையெல்லாம் விட்டுட்டு திடீர்னு நேத்து வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து வந்த ஒருத்தரை வந்து திடீர்னு வந்து எம்பி ஆக்குறேன், மந்திரி ஆக்குறேன், கவர்னர் ஆக்குறேன்னு சொன்னா இந்த கட்சிக்கு அதை விட கேடு என்ன செய்ய முடியும்? இவர்கள் பகல் கனவு காண்கிறாங்க. vijayadharani பாவம் இருக்கிறதை விட்டு விட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டு, அதாவது நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இல்லையா, அரசனை நம்பி வந்து புருஷனை விட்டுட்டேன்ற மாதிரி தான் இருந்த கட்சியினுடைய அந்த அது வந்து மரியாதையை தானே கெடுத்து கொண்டு ஒரு பேராசையின் காரணமாக அரசியலிலே ஒரு தவறான முடிவை எடுத்து விட்டார் vijayadharani. இந்த முடிவுக்காக அவர் வருத்தப்படுவார், தொகுதி மக்கள் சந்தோஷப்படுகிறார்.